ஐரோப்பிய நாடுகளில் வாழ்வோர் 12ஆம் திகதியான இன்று முதல் கடவுச்சீட்டு பயன்பாடு தொடர்பில் புதிய மாற்றத்தை எதிர்கொள்கின்றனர். ஐரோப்பாவின் குறிப்பிட்ட 29 நாடுகளுக்குள் பயணிகள் நுழையும் போது அல்லது வெளியேறும் போதோ கடவுச்சீட்டு முத்திரைகளை பெறமாட்டார்கள். குறித்த 29 நாடுகளில் France, Italy, Spain, Germany, Greece மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற பிரபலமான நாடுகளும் அடங்கும். புதிய நடைமுறை நுழைவு அல்லது வெளியேறும் அமைப்பு மற்றும் ஐரோப்பிய பயண தகவல் மற்றும் அங்கீகார அமைப்பு அறிமுகம் செய்துள்ளது. இந்த அமைப்புகள் தொட்டுணரக்கூடிய முத்திரைகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக பயணிகளின் விவரங்களை டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யும். இதன்படி ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளிலிருந்து வரும் பயணிகள் இப்போது தங்கள் பயணத்திற்கு முன் ஆன்லைனில் தங்கள் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். கைரேகைகள் மற்றும் புகைப்படங்கள் போன்ற அவர்களின் பயோமெட்ரிக் தரவுகள் மின்னணு முறையில் சேமிக்கப்படும். இது எல்லை சோதனைகளை விரைவானதாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுகிறது. எனினும் பயணிகள் கடந்த கால சாகசங்களின் சிறிய நினைவு பொருளான கடவுச்சீட்டு முத்திரைகளை இழக்க நேரிடும் என கவலை வெளியிடப்பட்டுள்ளது. Australia, Belgium, Bulgaria, Croatia, check குடியரசு, Denmark, Estonia, Finland, France, Germany, Greece, Hungary, Iceland, Italy, Latvia, Liechtenstein, Lithuania, Luxembourg, Malta, Netherlands, Norway, Poland, Portugal, Romania, Slovakia, Slovenia, Spain, Sweden மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளிலேயே இந்த மாற்றம் நிகழவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.